ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, இவங்க ஒரு ஃப்யூச்சர் யூடியூப்பர் ஆமாம் பின்னாடி வந்துட்டுருக்குறாங்க, பார்த்துக்குங்க, செலிப்ரிட்டி. ஐயோ என்னங்க இவங்க ஹேர் இருக்குதுன்னு விரிச்சு விரிச்சு காட்டுறாங்க. நம்மளுக்கு இல்லை, அதனால நம்ம சுருட்டி வச்சிருக்கிறோம். பாருங்க, த்ரிஷா த்ரிஷா அசின் எல்லாம் போடுவாங்க இங்கே தூக்கி. அசின் அது மாதிரி போட்டுக்கோ, நல்லா இருக்கு இந்த ட்ரெஸ். இப்போ நாங்கள் எங்கே பயணமாக போயிட்டு இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா,
பள்ளத்துக்கு.
பாவி,
ஏய் கம்முனு வருது.
தண்ணி நிற்குதுல இல்லை ஏரியில, ஏரி
ஏ வா, அழகா இருக்குதுங்க அத்தை.
போய் பார்க்குறேன். அழகா இருக்குதா?
இது என்னது?
அவங்க அமெரிக்காலேருந்து வந்துக்கிறாங்க, அப்படித்தான் கேட்பாங்க என்னது அப்படின்னு.
நாங்க தான் அமெரிக்கா.
ஒரு நாளைக்கு போயிரு
இங்க இருக்குது செட்டியாம்பாளையம், அங்க இருந்து வந்துட்டு அமெரிக்கான்னா
நீ, அப்புறம் எதுக்கு என்னது அப்படின்னு புள்ள பார்த்து கேப்ப சொல்லு.
பாக்குறதுக்கு வித்தியாசமா இருந்துச்சு. அம்மா, நான் போய் ஒரு குழியில போட்டு வந்துட்டா.
இருங்க, முன்னாடி ஒருத்தர் போயிட்டு
அடி பின்னி விட்டுருவாரு நீ.
யாருன்னு தெரியுதா? நேற்று பார்த்துருப்பீங்க.
மிஸ்ஸஸ் கலைவாணி.
ஏய், இப்படி பண்ணி பண்ணியே உங்க அம்மா சீனை கிரியேட் பண்ணி விட்டுறது யூடியூப்ல. என்னையெல்லாம் கழுவி கழுவி ஊத்துறது. அந்த அக்கா ஏன் ஓட்டுறீங்க? இந்த அக்கா வாய் திறந்தாவே அங்கே பச்சை பச்சையே வருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க நம்பிடாதீங்க, இதெல்லாம் அமைதி.
மாம், this is
அப்படியெல்லாம் இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை.
ஆ
பூச்சி.
இவ
ஆக்ரோஷமான ஆளுங்க, வாய் திறந்தாவே தேவையில்லாத வார்த்தை தான் பேசுவாங்க.
கையை தொட்டுறாத.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துக்கு தான் வந்தோம்.
கையில எடுக்க போனா அப்புறம் என்ன பண்றது?
இந்த தண்ணியில பெரிய பெரிய பாம்பா இருக்குது தெரியுமா?
Shut up. அப்படியே அப்படி வர வந்து சேர்ந்துக்கோங்க அத்தை.
என்னது?
உங்க அப்பாவுக்கு கொண்டு போ.
சேசா, எங்க அப்பாலாம் அந்த பழக்கல.
ஏ உங்க அப்பா விரும்பி உங்க அப்பா விரும்பி சாப்பிடுவாரு, உங்க அம்மா சாப்பிடுவாங்க.
எங்க அப்பா only veg, no non veg. நான் இதுல கால் நனைக்காம வரவே மாட்டேன்.
ஏ அருணி, அடி பின்னி விட்டுருவாரு நீ.
கால் நனைச்சது ப்ளீஸ்.
ஏ அருணியோ,
ஏ கம்முனு
என்ன
காலை நனைச்சு என்னமோ தீர்த்தத்துல போய் இறங்குற மாதிரி, புனித கடல்ல இறங்குற மாதிரி பேசிட்டு இருக்கிறோம்.
புனித புனித நீர்,
இங்க பாருங்க எவ்வளவு தூரம் வந்துச்சு பாத்தீங்களா?
புனித நீர் இறங்க போறோம்.
மீனெல்லாம் வந்து பிடிக்கிறாங்க. அங்க வருங்க, அங்க ஃபுல்லா நம்பி.
ஏ அண்ணி கம்முனு பாப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மழை நீர் பாதி, அத்திக்கடவு தண்ணி பாதி. அத்திக்கடவு தண்ணி இன்னுமே நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ தூரம் நம்பிடுச்சு. இப்போ இந்த ஆற்று தண்ணி கவர்மெண்ட்லேருந்து விவசாயத்துக்காக பள்ளத்தில் விடுவாங்க.
அத்தி கடனா இன்னும்
கம்மியா
இங்க பாருங்க கொக்கு, அது என்ன பறவை எப்படி பண்ணிட்டு இருக்குது வேறு இறக்கைய?
கொக்கு கொக்கு பாராப்பா, அது கருக்கொக்கு.
இல்லை இன்னொன்று பிளாக் கலரில் இருக்குது வேறு. அதே மாதிரி ஆடு, உனக்கு பாட்டு போடலாம். கொக்கு பற பற கோழி. இந்த பாட்டுக்கு எட்டாவது வரைக்கும் டான்ஸ் பண்ணணும்.
நாங்களே இப்ப
மயிலே பற பற அப்படின்ட்டு.
நாங்களே இப்ப கோல்டன் ஸ்பேரோ என் நெஞ்சில அதுக்கு தான் பாடு.
அங்கே பாருங்க, அந்த தென்னை மரத்தை பார்த்தீங்களா? எத்தனூரில் காய் இருக்குதுன்னு. இந்த அது என்ன இதை ஆராதனா குட்டியே பறிச்சிடலாம், அந்த மாதிரி காய் இருக்குது தெரியுதா மரத்தில்?
ம்
ம்
குட்டி தென்னை மரத்தில் ஆராதனா குட்டி ஹைட்டு தான் இருக்குது கரெக்ட்.
ம் ம் ம்
அது விட சின்னதாக தான் இருக்கும் போல இருக்குது. சூப்பரில். இந்த மாதிரி இருந்துட்டா நம்ம இளநீ போட்டு போட்டு குடிச்சிக்கலாம்.
மீன் இருக்குதா? இதுல மீன் பிடிக்கிறாங்களா?
ஆமாம், ம்
ம் நிறைய பிடிக்கிறாங்க. அருணி இரு, இந்த பக்கம் வா.
நானே இந்த எடுத்துக்கிட்டா இருமா இருமா.
எல்லாம் புதற்காடு பார்த்துக்கோங்க.
இங்கே தான் பெரிய கல்லா இருந்தா பாரு. ஏன் ஏன் கடற்குள்ள கூட்டிட்டு போற?
அடையா அட விபரீத முடிவெடுக்காத.
அடி எருமை, நான் மீன் இருக்குதான்னு பாக்குறேன்.
இப்போ அது கல் எடுத்து எறிய போறேன்.
அப்புறம் என்ன, உங்க அம்மா மூஞ்சில் சத்துன்னு வந்து தெரியும் தெறிக்கணும் தண்ணி.
இதை விட பெரிய கல்லை பார்த்து மீன் கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக ஒரு ஆள் நடமாட்டம் கூட இல்லை எங்களை தவிர. எல்லாரும் வீட்டில் வேலை செய்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. நாங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி வெட்டியா.
கோ கோ அவுட் சைட்.
ஹரிணி படிக்கிற வேலை இல்லையா ஹரிணி? ஹோம் ஒர்க்கெல்லாம்
சே சே நாளைக்கு நாளைக்கு ஒன் டே இருக்கு. அதுல படிச்ச எக்ஸாம் எழுதுனா கிடக்குது.
பாருங்க. இந்த மாதிரி ஒரு சின்சியர் சிகாமணி நீங்கள் பார்த்துருக்குறீங்களா?
சின்சியர் சிகாம.
அப்புறம் அவங்க என்னமாங்க, அந்த அம்மாவே முகத்தை காட்ட மாட்டேங்க, நீங்கள் ஏன் அவங்க டார்ச்சர் பண்ணுறீங்க என்னன்னு சொன்னாங்க தெரியுமா நேற்று? கேமரா ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நாளைக்கு வந்து பேசிக்கிற வீடியோவில், இன்னைக்கு பேசல, நாளைக்கு வந்து கிளி கிளி கிழிச்சு தொங்குறோனே அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாவே ஹரிணி உங்கள் அம்மா எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? அதே அப்படி ஒரு ரியாக்ஷன்.
ஓ இப்படி தடை. ம்
எல்லாம் அனுப்புங்க. இவங்க வீடியோ வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணி போடுவாங்களாமா. ஆனால் நம்ம முகத்தை காட்ட சொல்லிட்டு அப்படியே என்னமோ தீண்டத்தகாதவர்களாட்டம் ஓட வேண்டியது. உத்தராட்சம் வேற அப்படியே.
அதெல்லாம் சீனுக்கு.
ஏர்னி சீனுக்கு சீனுக்கு போது வாங்க.
இந்த கல் வேற குச்சிக்கல்.
வித்தியாசமாக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம் இந்த மாதிரி வித்தி
இங்கிருந்து தான் காளான் வந்து எங்கள் அம்மா கொண்டு வருவாங்க இந்த ஆலாமரத்துக்கடியில்.
ஓ விட்டா பாம்பு கால் கொண்டாந்துடுவாங்க.
அப்புறம் இந்த கத்தாழை செடி இருக்கு, கத்தாழை செடி இருக்குதுல்ல அங்கே,
எங்க கத்தாழை செடி நம்மளுக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது.
இந்த கற்றாழை
ஸ்டேட்டஸ்ல போட்டாச்சு.
ஸ்டேட்டஸில் போட்டாச்சு.
போட்டாச்சு.
புள்ள பூச்சி கூட லைக் பண்ணாதோ, பூச்சி கூட தான் அப்படின்னு போயிரு
களை அருடி.
கம்முனே இருக்க மாட்டேங்கிறா. ஒரு ஆஃப் பண்ண ஃபர்ஸ்ட்.
முடியாது.
சரி பாய் சொல்லுங்க, ஆஃப் பண்ணுறேன். பாய். நாங்கள் என்ஜாய் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற லைஃப்பை.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். என்னால நடக்கதான் முடியல. ஐயோப்பா,
கொஞ்சம் ஏஜ் அதிகமாகிடுது, அதனால எல்லாம் மேக்கப் நிப்பான் பெயிண்ட் முகத்தில் நம்பிடாதீங்க.
ம் அறுபத்தஞ்சு வயசு.
நடங்க. பேண்ட்டு பார்த்தீங்களா எப்படின்னு
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க இருக்குது?
வர. இங்கே வா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம்.
மாடை கேக்குறியா?
வந்துட்டோம்.
காட்டிலிருந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம் காட்டுலேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
வா ஓட்டுங்க.
இதுக்குள்ள ஓட்டம் தொப்புன்னு விழ வேண்டியதான் சாணிக்குள்ள.
சரி வாங்க, ரோட்டில் ஓட்டல வாங்க, உங்கள் திறமையை காட்டுங்க.
வாங்க வாங்க ஓட்டலாம்.
ஓட்டலாமா உருட்டலாமா?
ம் உருட்டலாம்.
உங்கள் அம்மா நல்லா உருட்டுவாங்க. உருட்ட சொன்னா அஞ்சு காசுக்கு உருட்டு சொன்னா பத்து காசுக்கு உருட்டு. இலைய வச்சு மறைக்குதாமா. ஐயோ இங்கே வேறு அந்த கண்ணில் ஃபுல்லாக ஈ சுற்றியுமே, அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. வேப்பெண்ணெய் தடவி தடவி விட்டாலுமே. இருங்க இருங்க லட்சுமி லட்சுமி காதை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. லட்சுமி
தம்பி
நிறைய சைடு பாரு பார்த்தீங்களா?
அப்புறம் என்ன பண்ணலாம் அடுத்தது? போர் அடிக்குது. ஆமாம் ஐயே, வேப்பெண்ணெய் நல்லா தடவி விட்டீங்களா?
ஓ
மஞ்சளும் வேப்பெண்ணையும் கலந்து வைக்கணும்.
ஓ ஹலோ இது காண்டுத
நிஜமான இந்த போனோம். இது யாரு?
நான் ஓட்டுட்டா?
அதான்
நான் ஓட்டுட்டா?
யாரு இது?
நீ அதான்
யாரு? நான் தானே. உங்க பேர் என்ன?
ஆளா
உங்க அப்பா பேர் என்ன?
இந்த நடு நடுக்குது, என்னை தாங்குறியாடா?
அச்சு மாட்டாத்தா தச்சு மாட்டாப்பா
சக்தி மொட்டையப்பா. ஆ, உங்க அண்ணா பேர் என்ன?
நெல்லா நெல்லா ம்
ஆ தெரியலையா? சுகாஸ் அண்ணா.
அண்ணா
அம்மா பேர் என்ன?
அம்மா ஒரு ஆள் நெய்யா இருந்தீங்க.
அச்சி
அம்மா பேரு
என்ன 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 ஐ
என்ன? என்ன? கலை. அங்க ஒரு கொலை நிக்குது பாரு. ஆமா, உங்க வேற நான் வீடியோவில் சொல்லியிருக்கேண்ணா. உங்க பெயர் நான் இவ்வளோ நாள் சொல்லியிருக்கேன்னா என்னன்னு தெரியல. இவங்க பெயர் வந்து என்னுடைய பெயரே தான் உங்க பெயரும். அதனாலதான் இப்படி இருக்கிற மாட்டேங்குது. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி லூஸ் மாதிரி.
கம்மா இரு. ஐயோ
அங்கே போய் நில்லு, போஸ்ட் கொடு திரும்ப.
போஸ் நான் எப்படி கொடுக்கறது? நான் போஸ் கொடுத்தேன் என்ன போறேன். இந்த பாப்பா அங்க போயிட்டு என்ன போயிட்டு வருவா, ஆராதனை குட்டி போலாம்.
வா. அதான் பாப்பா பின்னாடியே அவங்க சுற்றுவாங்க. கீழே விழுந்தா சிரிக்கிற தாயை பார்த்துருக்குறீங்களா? அந்த புள்ள கீழே விழுகுது, உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க. மனசாட்சி இல்லாதவங்க. இந்த மாதிரி ஒரு பிறவி வேற சீன் போட்டுக்கிறத வீடியோ ஆன் பண்ணிட்டு அப்படியே அக்கறை இருக்கிற மாதிரி பாப்பாங்க போயிட்ட வா வா. ஏய் உண்மை சொல்லு நீ கீழே விழுந்து இல்லை உங்க அம்மா சிரிச்சிச்சுல?
எங்க உள்ளதான் விழுந்தேன், வெளி விழுகலையே.
விழுகிற மாதிரி வா உள்ள விழுகிற மாதிரி உனக்கு உங்க அம்மா சிரிச்சாங்களா? இப்போ வீடியோ நான் ஆன் பண்ணிட்டேன்ட்டு என்ன சீன் தெரியுமா?
ம் ம்
வா வா பாப்பா வேற அங்கே போயிட்டு நான் போய் பார்த்துட்டு வரேன். சீனு அத்தனையும் சீனு.
ஊ
அது சிரிப்பு வர மாதிரி இருந்திருக்கும். விடு, தடுமாறிட்டு விழுங்காட்டி.
சரி அது இருக்கட்டும், இப்போ எதுக்கு பாப்பா அங்கே போயிட்டு நான் போய் பார்க்குறேன். அப்பா அவ ஒரு மணி நேரமா இங்கே தான் ஓட்டிட்டு கிடக்குறா, உள்ள உட்காந்துட்டு இருந்துட்டு எதுக்கு இந்த சீனுன்னு கேட்குறேன். சரி ஓட்டு. பரவாயில்லையே, ட்ரெயினை போயிட்டே இருக்குது.
ம்
வா, வெல்டன் வெல்டன். எங்கள் அம்மா ஒரு டைம் ஓட்ட சொல்லுங்க, நீ கொடு.
ஓட்டா எனக்கு பயமா இருக்குது.
ஆ
லைவ் வீடியோ கீது எடுத்துறாது.
தாய் குலமே தமிழ் குலமே வாங்க
ஏன் நானு
கொடு. உங்கள் அம்மா சைக்கிள் பைக்கெல்லாம் அப்படி ஓட்டுது. பைக்கெல்லாம் நீங்கள் என்ன நினைச்சிட்டீங்க? முறுக்கி பிடிச்சாங்க அப்படியே நூறு தான்.
ம்
ஏன் நான் ஏற
சாமி சாமி சாஞ்சுது. ம் ஓட்டு ஓட்டு, நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்து ஸ்டாண்ட் நல்லா இருக்குதா?
ம்
ஏ விடு பாப்பா, அங்கே ஊனாது சாமி. இருங்க, இவங்க ஓட்டுறாங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
அட ட்ரை பண்ணுங்கம்மா, தப்பு இல்லை.
நீ ட்ரை பண்ணலாம்ல. இதே சுத்திட்டே இருக்குது.
நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணிட்டேன்.
அது அப்படியெல்லாம் இல்லை மேம். இப்போ பிடிச்சி ஒரு காலில் இப்படி இப்படின்னு வந்துட்டோம்னா போதும், முன்னாடி வரும். இருங்கள்.
இறகுதுலயா இருந்தா உந்தவே தேவையில்லை. அப்படியே
சரி அங்கிருந்து வாங்கலண்ணா பார்க்க. ஏய் பா பாப்பா அந்த பைக்கை தொடாத, ஸ்டாண்டு நல்லா நிக்கலையாட்டுக்குது.
நெல்லிக்காய் ஒன்று வேற முன்னாடி.
அடி பாவி, என்னடி மரத்தில் இருக்கிற நெல்லிக்காய் புள்ள கீழே தள்ளி வச்சிருக்கிற?
அதெல்லாம் தட்டுனா தட்டுனாங்க.
நான் உங்க அம்மா ஓட்டு தள்ளு தள்ளு தள்ளு.
பயமா ஐயோ நடுங்குது.
எனக்கும் அப்படித்தான் இருந்துச்சு, எனக்கும் அப்படித்தான் இருந்தது ஃபர்ஸ்ட் ஓட்டும் போது. எப்படி ஏ கொம்மா வராடே சாமி இறக்கத்துல
ஐயோ பயமா இருக்குது பாப்பா. பின்னாடி தள்ளி விட்டுறாங்க.
அது விழுகிற மாதிரி இருக்குல்ல, ஆடுற மாதிரி.
ம் நாடுக்கு இருக்குதுன்னு என்ன நீங்க போய் ஓட்டுங்க.
ம்
நீ நிக்கிறியா? வந்து உளுந்துருவ நீ.
ஆ வேண்டாம் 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 மக்களே வேண்டாம், ஓட்டுங்க. எங்கள் அம்மா கணக்கு போட்டுக்கிறாங்க.
கணக்கு போட முடியல.
கணக்கு சரியா வர மாட்டேங்குங்களா? கலைவாணிட்டு கொடுத்தனே கணக்குல புலி நல்லா பண்ணிடுவ அப்படி.
டவர் இல்லை, டவர் இல்லை, டவர் ப்ராப்ளம். ஓகே, ஏ அங்கே போகாத.
ஏ ரோட்டுக்கெல்லாம் போகாத, திடீர்னு ஒரு வண்டி வரும்.
ஏய் பாப்பா
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசி பேசி களைப்பாகி விட்டது. இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது எங்கள் வீட்டில். நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் நாங்கெல்லாம் மத்தியான சாப்பாடே சாப்பிட்டோம்.
கீழே விழுந்துடாத. நீ எதுக்கு பின்னாடி ஓடிட்டு கிடக்குற?
அக்கா வருமில்ல, நீ உன்ற பாட்டு குட்டி போட்டு வரும்.
எலிதான் காயுதுன்னா இது எதுக்கு ஓடிட்டு இருக்குது?
அதுக்கு ஒரு அது ஓட்டி பழகலாம்னு ஒரு ஆசைதான். நீ தான் விட மாட்டேங்கிற.
அவங்களுது நாய்க்குட்டி ஒரு போஸ்ட் கொடுக்குது.
தண்ணிக்கு அக்கா வரும்போது போட்டு போவாத.
ஆராதனா இங்க வா, இங்க வா பாப்பா, அதை நிறுத்து பாப்பா. இங்க வா, நீ போட்டு பாரு.
அதுக்கு தெரியாது, அதுக்கு தெரியாது.
தெரியாதா? அக்கா புடிச்சு சொல்லிடுற.
அந்த சறுக்கத்துல இருந்து ஓ- ஓட்டிட்டு இருந்தேன்.
ஆ அப்ப என்னைய மாதிரி பண்ணு.
நல்லா டைம் பாஸ் ஆகிட்டு இருக்குது இன்னைக்கு இவங்க வந்ததுனால.
ஏ பாப்பா, அக்கா ஓட்டுறவர் அந்த மாதிரி சின்ன இங்க எதுக்கு பக்கம் வா, நான் புடிச்சுக்கிறேன்.
காயத்ரி நல்லா ஓட்டினாளா?
வா ஆராதனா, ஆராதனா, ஆராதனா.
காயத்ரி
காயத்ரியா கலைவாணி?
இல்ல அந் காயத்ரி அன்னைக்கு ஓட்டுனது கேக்குதுங்க அம்மா.
எங்க எங்க காயத்ரி
எந்த காய்? இளவரசாங்காய்.
நானும் காயத்ரி மாத்தி மாத்தி உழுகிற மாதிரி ஓட்டிட்டு உளுந்துரு புட்டா காயத்ரி அதோட அக்கா என்னக்கா இப்படி போகுது?
புல்லட்.
இளவரசன் நல்லா ஓட்டுறான்ல.
தாங்கிருச்சா காயத்ரியா?
இளவரசன் ஓட்டுறானா நல்லா?
அது இரும்பு தானா? ம் இது எல்லா வெயிட்டையும் தாங்கு, நூறு கிலோவே தாங்கு.
இளவரசன் எப்படி வேணாலும் ஓட்டிடுவேன் அவ எல்லாத்தையுமே.
கம்முனு பேசாம ஸ்கூலுக்கு இந்த மாதிரி ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டா.
ஆ நல்லா பாருங்க தாய் பண்ற வேலை அது. ஸ்கூலுக்கு இப்படி அப்பனே.
ஸ்கூலுக்குனா மெயின் ரோட்ல இல்ல நான் சொல்லுவேன்.
ஹரிணி உங்க அம்மாவுக்கு வந்து இனிமே கம்பெனிக்கு அதை வாங்கி கொடுத்துரு. இந்த எக்ஸலை தூக்கி உள்ள வச்சிரு. அங்கிருந்து பள்ளி வளைய வரணும், இதுல தான் வரணும். உங்க அம்மா டொரன்னு டொரன்னு உரைச்சிட்டு வரணும், உலகமே திரும்பி பார்க்கணும்.
அட நம்ம அத்தா நீங்க நான் சொல்ல வரதையும் புரிஞ்சுக்காம பேசுறேன்.
கின்னஸ்ல கின்னஸ்ல இடம் பெறணும்.
நான் என்னங்கிறேன்னா சிறுவூர் இருந்து வீட்டுக்கு இப்படி ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டு நடந்து வர்றதுக்கு நான் சொல்றேன். மெயின் ரோட்ல யாராச்சும் ஓட சொல்லுவாங்க, பஸ் வந்துட்டு இருக்குதா தெரியாதா?
பேக்கை மாட்டிட்டு நடந்து போய் இது வர்றதுக்கு கம்முனு கீழே வச்சுட்டு கையை வீசிட்டு வந்துடலாம்.